அவரோட பர்த்டே இந்த தடவை நல்லா செலிப்ரேட் பண்ணியாச்சு.
சரி சரி. ஐயோ தம்பி தூங்கிட்டாம்மா, நான் போய் படுக்க வைக்கிறேன். படுடா செல்லம். அதான் நைட்டு சாப்பிட்டீங்கல்ல, படுக்கலாம் வாங்க. பார்பி நாளைக்கு கடைக்கு போயிட்டு வந்துடுவோம். நாளைக்கு ஊருக்கு போகணும்ல, அதனால் கடைக்கு போயிட்டு வந்துடுவோம்.
ம் சரி படுக்கலாம் வாங்க. கீர்த்தி வீட்டுக்கு வந்ததுலேருந்து நீ ரொம்ப அமைதியாக இருக்க.
இப்போ என்ன சொல்கிறது, நாங்கள் போகிறேன்னாலும் கேட்க மாட்டாங்களே. என்னமோ அங்கே மொனமாக நிறுத்திட்டுருக்க.
நேற்றுலேருந்து இப்படி தான் இருக்கா. சரி வாங்க, நான் போய் ஏசி போட்டு வைக்கிறேன், தூங்கலாம் வாங்க.
கீர்த்தி குட் நைட், நான் போய் தூங்குறேன். நல்லா படுத்து தூங்கு சரியா? பாப்பா அத்தையை டிஸ்டர்ப் பண்ணாத, வா போய் தூங்கலாம்.
ஸ்வேதா அங்கே இடம் இல்லை, நீ மட்டும் போய் தூங்கு. இதுதான் சரியான நேரம்னு நினைக்கிறேன். இப்பயே போயிடலாமா? ஏ கீர்த்தி, எங்கே போக முடிவு பண்ணிகிட்ருக்க? வா பெட்டை போடு, உட்காந்து படு. ரொம்ப டயர்டாக இருக்குது காலையிலேருந்து. அவனோட பர்த்டே இது ட்ரெஸ் எடுக்க முடியல. நாளைக்கு வேறு கடைக்கு போகணும், நாளான்னைக்கு ஊருக்கு வேறு போகணும். சரி படுங்க. படு கீர்த்தி, உட்காந்து செல்லாம் பார்த்துட்ருக்காத, வந்து படு வா. வண்டி நின்றுக்கிட்டே இருக்க, படு வா.
இந்த அம்மா வேற ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோ. சரி இப்படியே படுத்துட்டு அம்மா தூங்கணுன்னே இப்படியே எந்திரிச்சு போயிட வேண்டியதான். இன்னும் அம்மா தூங்கவே மாட்டாங்க.
சரி கீர்த்தி குட் நைட், நான் தூங்குறேன். நாளைக்கு டக்குன்னு வெள்ளை எழுந்திரிச்சு 8 மணி வரைக்கும் தூங்காத.
ம் தூங்கிட்டாங்களா? இதுதான் சரியான நேரம். போய் லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிட்டு போக வேண்டியதான். அம்மா பாய்மா, என்ன நினச்சி கவலைப்படாதம்மா. ஐயோ யாரா பாத்திர போகிறாங்க. பாய்.
விடிஞ்சிருச்சா? கீர்த்தி இங்கே ரெஸ்ட் ரூம் போயிருப்பா போல். ஐயோ டயர்டாக இருக்குது, நான் போய் பாலை காய்ச்சி பார்பியெல்லாம் எழுப்பி விடணும். பாப்பா நல்லா தூங்குறாங்க. பார்பி பார்பி எந்திரிம்மா.
மார்னிங் தண்ணி கொஞ்ச நேரம் தூங்கிட்டேனோ. சரி நான் போய் பால் காய்ச்சேன். இந்த கீர்த்தியை காணா.
Good morning. எங்கம்மா கீர்த்தி? நீங்களும் மட்டும் நிற்கிறீங்க, கீர்த்தி எங்கம்மா? நான் உங்களை தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், கீர்த்தி எங்க? எங்க ரெஸ்ட் ரூம் போயிருக்காளா? அம்மா ரெஸ்ட் ரூம்ல இல்லையேம்மா, கீர்த்தி எங்கம்மா போனா?
இல்லைப்பா, காலையில் நான் முழிச்சு பார்க்கும்போதே கீர்த்தி இங்கே இல்லை.
என்ன சொல்கிறீங்க? காலையில் எங்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
அப்பா கீர்த்தி அத்தையை பாத்தியா?
நான் அவட்ட கிட்ட அவன் என்னத்த பண்ணுவா?
சரி சரி பதறாதீங்க, நான் கீர்த்திக்கு ஃபோன் பண்றேன். கீர்த்தி கீர்த்தி எங்கம்மா போன?
சொல்லிட்டு வந்து நீ சென்னைக்கு விட மாட்டேங்கிறேன், அதனால தானே நான் நல்லா பார்த்துட்டேன்.
ஓகே யாரும் பதறாதீங்க, கீர்த்தி சென்னைக்கு தான் போயிருக்கா. நம்மகிட்ட சொல்லாம போயிட்டா. வேலைக்கு போகணும் ஆசை, ரொம்ப நாள் நம்மகிட்ட கேட்டுட்டே இருந்தால நம்ம விடல.
ஊருக்கு போகிற நேரத்தில் இந்த லூஸ் இப்படி பண்ணும்.
இனிமேல் எனக்கு பேச ஆளே இல்லையே. சரி.